தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் நாளை முதல் காலவரையற்ற போராட்டம் அறிவிப்பு. தேவேந்திரகுல வேளாளர்கள் நாளை முதல் காலவரையற்ற போராட்டம் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரையிலே விமான நிலையம் அமைப்பதற்கு சின்னஉடைப்பு கிராமத்தில் வசித்து வந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் 750 ஏக்கர் நிலத்தை ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக வழங்கினார்கள். அவர்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டன. மதுரை விமான நிலையம் தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாயம் செய்த நிலத்தில் கட்டப்பட்டது. மீண்டும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக விமான நிலையம் விரிவாக்க பணிக்காக தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற அந்த கிராமத்தில் 250 ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்தியுள்ளது. அந்த 250 ஏக்கர் என்பது அந்த ஊரில் வசிக்கும் பொதுமக்கள் வசிக்கின்ற அந்த பகுதியே காலியாகிறது. அது போக அவர்கள் விவசாயம் செய்கின்ற அந்த வயல்களும் பிடுங்கப்படுகின்றன. அந்த ஊரே காலியாகுது. அதாவது அவங்க வசிக்கிற அந்த ஊரும் காலி, அவங்க விவசாயம் பண்ணுகிற நிலங்களும் காலி. அதனால் அவங்க வேறு இடம், வேறு ஒரு கிராமத்துக்கு போய் குடியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏறத்தாழ காலங்காலமாக வந்து பரம்பரையாக அந்த ஊரில் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி அவங்கள வந்து கிராமத்தை விட்டு காலி பண்ண சொல்லுது மத்திய அரசு, மாநில அரசுக்கு துணையாக இருக்குது. நீதிமன்றம் தடை வீசிருக்கு, இடைக்கால தடை வீசிருக்கு. நாளையிலிருந்து மீண்டும் காலவரையற்ற ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த பிடுங்கப்பட்ட அந்த விவசாய நிலத்துக்கு அதுக்குரிய அந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படலை. அந்த இடம் வந்து மாநகராட்சி பகுதிக்குள்ளே தான் வந்து அந்த சின்னஉடைப்பு கிராமம் இருக்குது. அவங்களுக்கு குடியேறதுக்கு மாநகராட்சி பகுதியிலேயே எங்களுக்கு இடம் ஒதுக்குங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் மதுரை மாவட்ட நிர்வாகம், மத்திய மாநில அரசுகள் அந்த கோரிக்கையை கண்டுக்கவே கிடையாது. இழப்பீட்டுத் தொகை தரப்படும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த இழப்பீட்டுத் தொகை 10% கூட கிடையாது. உண்மையான விலைப்படி 10% கூட கிடையாது. இது தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது வேணும்னே பழி தீர்க்கும் நோக்கத்தோடு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது பாதிக்கப்பட்டது தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படிங்கிறனால திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, தேமுதிக ஆகியவை யாருமே கண்டுக்கலை. அதான் ரொம்ப வேதனையான விஷயம். இதே இது ஒரு பிள்ளைமாரோ, ஒரு நாய்க்கரோ, ஒரு நாடாரோ, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க கிராமம் காலி பண்ணாங்கன்னா, அவங்களுடைய நிலத்தை கையகப்படுத்தினாங்கன்னா, மேற்சொன்ன இந்த அரசியல் கட்சியெலாம் வந்து போராடி இருக்கும் களத்தில் இறங்கி. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு இலக்காரத்தில் இன்றைக்கி திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, தேமுதிக, மதிமுக யாருமே இந்த பிரச்சனைக்காக வேண்டி போராடலை. ரொம்ப வேதனையான விஷயம். நாளையிலேருந்து காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அருகில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர்கள் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.